Mahavidya 10 சக்திகளும் 10 உண்மைகளும். kali, காலமும் அழிவும் நிறைந்த கடுமையான தேவி. அகந்தையும் அறியாமையும் நீக்கி பக்தர்களை விடுவிக்கிறார். தாரா, கருணையுள்ள இரட்சகர். பக்தர்களை ஞானப்பாதைக்கு வழிநடத்துகிறார். திரிபுரசுந்தரி, ஸ்ரீ வித்யையும் மூன்று உலகங்களையும் குறிக்கும் தேவியே. அழகு, ஆனந்தம் மற்றும் தெய்வீக ஒற்றுமையின் உருவகம். புவனேஸ்வரி, பிரபஞ்சத்தின் ராஜராணி, சிருஷ்டியின் தாய் மாதா. விருப்பங்களை நிறைவேற்ற ஆசிர்வதிக்கிறாள். பைரவி, தெய்வீக பெண்ணுடலின் கடுமையான மற்றும் மாற்றமளிக்கும் சக்தி. ஒழுக்கமும் உள்ளுணர்ச்சி வலிமையையும் குறிக்கிறது. சின்னமஸ்தா, தியாகம், பற்றின்மையை குறிக்கின்றார். அகந்தையை கடந்துவிட்டு ஆசைகள் மீது வெற்றியடைந்ததை சித்தரிக்கிறார். தூமாவதி, மாயையை தாண்டிய உண்மையை வெளிப்படுத்துபவர். இழப்பு, வலி மற்றும் பற்றின்மையின் மூலம் ஞானத்தை அளிக்கிறார். பகலாமுகி, தீமைகளை முடக்குபவர். எதிர்மறையை அமைதியாக்கி பகைவர்களை அழிக்கிறார். மாதங்கி, சரஸ்வதி தேவியின் தாந்திரிக வடிவம். உள் ஞானம், பேச்சு, இசை, வெளிப்பாடு மற்றும் படைப்பாற்றலின் கடவுள். கமலா, லட்சுமி தேவியின் தாந்திரிக வடிவம். செல்வம், வளம் மற்றும் ஆன்மீகமான செழிப்பின் கடவுள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வீடியோவை like செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.